ஹலோ கைஸ், கூடிய விரைவில் வாட்ஸ்அப்லேருந்து ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அது என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாட்ஸ்அப்பை இல்லீகலாக யூஸ் பண்ணுறவங்களோட வாட்ஸ்அப் நம்பரை அதுக்கப்புறம் லைஃப்பில் எப்போவுமே அந்த நம்பர்லேருந்து வாட்ஸ்அப்பில் லாகின் பண்ணி அக்கௌண்ட் யூஸ் பண்ணாத அளவுக்கு பர்மனெண்ட்டாக பேன் பண்ண போகிறாங்க. அது என்ன இல்லீகல் வாட்ஸ்அப் அக்கௌண்ட் அண்ட் எந்த மாதிரி பயனாளர்களை நிரந்தரமாக தடை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 2019 வாட்ஸ்அப்பில் வரப்போகிற சின்ன சின்ன ஃபீச்சர்ஸை தவிர்த்து ஒரு மிகப்பெரிய விதிமுறையை நடைமுறைப்படுத்த போகிறாங்க வாட்ஸ்அப். ஆல்ரெடி நம்ம சேனலில் 2019 வரப்போகிற வாட்ஸ்அப்போட மேஜர் Upcoming ஃபீச்சர்ஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் ஒன்றும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரைட், திரும்ப நம்ம டாபிக் வரும். உலகம் முழுக்க ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 1.5 பில்லியன் ஆக்டிவ் யூசர்ஸ் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 1.5 பில்லியன் ப்ளஸ் ஆக்டிவ் யூசர்ஸில் 5 லட்சத்துலேருந்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது ஆக்டிவ் யூசர்ஸ் வரைக்கும் வாட்ஸ்அப் மாதம் மாதம் பேன் பண்ணிட்டே இருக்காங்க பல்வேறு காரணங்களுக்காக. வாட்ஸ்அப் நிறுவனம் தன்னோட யூசர்ஸோட ப்ரைவசிக்காக நிறைய செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸை எனேபிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் நிறைய யூசர்ஸ் அதையும் தாண்டி GB WhatsApp, WhatsApp plus போன்ற தேர்ட் பார்ட்டி, அதாவது வாட்ஸ்அப்போட அஃபிஷியல் ஆப் இல்லாமல் ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப் யூஸ் பண்ணி வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ்னா GB WhatsApp and WhatsApp plus use பண்ணுறவங்களுக்கு அந்த அக்கௌண்ட் பாதுகாப்பானது இல்லை, உங்கள் ப்ரைவேசியை வந்து அது திருடிடும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் சைட்லேருந்து நிறைய நோட்டிஃபிகேஷன் அவங்க புஷ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் நிறைய யூசர்ஸ் வந்து அதை கண்டுக்காமலே இருந்தாங்க. இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னாக்கா வாட்ஸ்அப்போட அஃபிஷியல் FAQ செஷன்லேயே இதை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி GB WhatsApp and WhatsApp plus அக்கௌண்ட்லாம் use பண்ணாதீங்க, அது வந்து உங்களுக்கு அதாவது end to end encryption privacy ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் ஒரு மெசேஜ் வந்து ஒரு பர்சனுக்கு அனுப்புறீங்க அப்படின்னா இன் பிட்வீனில் அந்த மெசேஜ் வந்து யாராலையும் பார்க்கணும். கிட்டத்தட்ட VPN use பண்ணுற மாதிரி நடுவில் வந்து ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடரோ இல்லை வேறு யாரோ வந்து ஒரு ஹேக்கரோ வந்து உங்கள் மெசேஜ் படிக்க முடியாத அளவுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு என்கிரிப்ஷன் ஃபீச்சர் ஒன்று இருக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப் ஜிபி வாட்ஸ்அப் அந்த வாட்ஸ்அப் ப்ளஸ்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த என்கிரிப்ஷன் ஃபீச்சர்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பிரேக் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறிவுறுத்தல் கொடுத்துட்டே இருந்தாங்க. பட் அதையும் தாண்டி நிறைய யூசர்ஸ் வந்து ஜிபி வாட்ஸ்அப் அந்த வாட்ஸ்அப் ப்ளஸ்ல பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கூட கம்பேர் பண்ணும்போது நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கும். இதில் வாட்ஸ்அப் அஃபிஷியல் வாட்ஸ்அப்பில் இல்லாத அளவுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் அதில் இருக்கும். ஜிபி வாட்ஸ்அப் அண்ட் வாட்ஸ்அப் ப்ளஸ்ல இருக்க அடிஷனல் ஃபீச்சர்ஸ்க்கு ஆசைப்பட்டு அந்த அக்கௌண்ட்ஸை இல்லீகலாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த GB WhatsApp and WhatsApp plus account நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா நிறைய ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் இல்லாத அளவுக்கு நீங்கள் ஒரு தீம் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், வேறு ஏதாவது ஃபாண்ட் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய ஆப்ஷன் நீங்கள் குரூப்பில் வந்து மெம்பர்ஸ் அதிகமாக ஆட் பண்ணுறதா இருக்கட்டும் சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஆப்பை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களோட ப்ரைவேசிக்கு வந்து பாதுகாப்பு நிச்சயமாக இருக்காது. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மாதிரி இருக்க அன்அஃபிஷியல் ஆப்ஸை யூஸ் பண்ணி வாட்ஸ்அப்பில் இருக்க பர்சன்ஸ் கூட கிராஸ் கான்டாக்ட் பண்ணுறதுனால அவங்களோட ப்ரைவேசி மட்டும் பாதிக்காமல் அஃபிஷியல் ஆப் யூஸ் பண்ணுறவங்களோட ப்ரைவேசி மிகப்பெரிய கேள்விக்குறி ஆகிடும் அப்படிங்கிறதுனால வாட்ஸ்அப் ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. நீங்கள் ஒரு முறை உங்கள் நம்பரை வாட்ஸ்அப் ஜிபிலையோ அல்லது வாட்ஸ்அப் ப்ளஸ் போன்ற தேர்ட் பார்ட்டி ஆப்ஸில் யூஸ் பண்ணிட்டு அதே நம்பரை கொண்டு வந்து வாட்ஸ்அப்போட அஃபிஷியல் ஆப்பில் லாகின் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நம்பர் பேன் ஆயிருக்கும் லைஃப்பில். அதுக்கப்புறம் உங்களால் எப்போவுமே உங்களோட அந்த நீங்கள் லாகின் பண்ண அந்த நம்பரை வச்சு அஃபிஷியல் வாட்ஸ்அப்புக்குள்ளே என்டர் ஆகவே முடியாது. உங்களை நிறைய பேருக்கு சில கேள்விகள் எழும், எனக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ வாட்ஸ்அப்பில் இல்லாத ஃபீச்சர்ஸை வாட்ஸ்அப் ஜிபிலையும் வாட்ஸ்அப் ப்ளஸ்லையும் கொடுக்குறாங்க, அதனால நான் அதை யூஸ் பண்ணி நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கிறேன், அது நல்லது தானே, எனக்கு அந்த ஃபீச்சர்ஸை அஃபிஷியலாக வாட்ஸ்அப்பில் கொடுத்துருந்தாங்கன்னா நான் ஏன் அங்கே போக போகிறேன் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். வாட்ஸ்அப்போட அஃபிஷியல் ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரைவசியை பாதுகாக்கிறதுக்கு சில என்கிரிப்டட் ஃபீச்சர்ஸ் இருக்கும். But WhatsApp GB and WhatsApp plus பண்ணுற தேர்ட் பார்ட்டி ஆப்ஸில் அந்த மாதிரி எந்த ஒரு என்கிரிப்ஷன் மோடும் கிடையாது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு பாதுகாப்பு அம்சங்களும் அதில் கிடையாது. ஜஸ்ட் அந்த ஃபீச்சர்ஸை மட்டும் உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களோட பர்சனலாக நீங்கள் ஒரு ஃபோட்டோ அல்லது வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட பாதுகாப்புக்கு அந்த நிறுவனங்கள் வந்து பொறுப்பேற்றுக்காது, அது வாட்ஸ்அப்புமே பொறுப்பேற்றுக்காது. இதுவே நீங்கள் வாட்ஸ்அப்போட அஃபிஷியல் ஆப் யூஸ் பண்ணி ஒரு மீடியாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்கள் ரெண்டு பேரை தவிர வேறு யாராலையும் அதை பார்க்க முடியாது அப்படிங்கிற உத்தரவாதத்தை வாட்ஸ்அப் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்காக வாட்ஸ்அப்போட அஃபிஷியல் ஆப்ஸ்லேயுமே என்கிரிப்ஷன், செக்யூரிட்டி, ப்ரைவசி அப்படிங்கிற காரணங்களை காட்டி புது புது ஃபீச்சர்ஸ் அவங்க ஆட் பண்ணாமலாம் இல்லை. வருஷத்துக்கு 10லேருந்து 15 ஃபீச்சர்ஸ் ஆட் ஆகிட்டே தான் இருக்குது. நீங்கள் மற்றவங்களுக்கு அனுப்புகிற தகவல் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னாக்கா வாட்ஸ்அப்போட அஃபிஷியல் ஆப்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எனக்கு பாதுகாப்பை பற்றியெல்லாம் கவலை இல்லை, என்னோட டேட்டா யார் பார்த்தாலும் கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு போக்கில் இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எந்த ஆப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணுறவங்களும் கொஞ்ச நாளைக்கு தான் யூஸ் பண்ண முடியும். கூடிய விரைவில் அந்த மாதிரி அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுறவங்கள வாட்ஸ்அப்லேருந்து கம்ப்ளீட்டாக பேன் பண்ணி விட்டுருவாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப் ஜிபி, வாட்ஸ்அப் ப்ளஸ்லேருந்து வாட்ஸ்அப்போட அஃபிஷியல் ஆப்புக்கு கிராஸ் சாட்டிங் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த கிராஸ் சாட்டிங் பிளாட்ஃபார்மை வாட்ஸ்அப் பிரேக் பண்ண போகிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி அன்அஃபிஷியல் ஆப்ஸில் யூஸ் பண்ண நம்பர்ஸை பர்மனெண்ட்டாக பேன் பண்ணி விட்டுற போகிறாங்க. சப்போஸ் உங்களில் யாராவது வாட்ஸ்அப் ஜிபி அல்லது வாட்ஸ்அப் ப்ளஸ் போன்ற அன்அஃபிஷியல் ஆப்ஸை யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த அக்கௌண்ட்டை டெலிட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்போட அஃபிஷியல் ஆப்பில் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியப்படுத்துறதுக்காக இந்த வீடியோவை அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களை எத்தனை பேர் வாட்ஸ்அப் ஜிபி அல்லது வாட்ஸ்அப் ப்ளஸ் கரண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு தடவையாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அண்ட் அசோசியல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வேறு ஏதாவது வீடியோ நாங்கள் ரெடி பண்ணி போடணும் அப்படின்னு வச்சிங்கன்னா அதை கீழே கமெண்ட்ஸாக தெரியப்படுத்துங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வீடியோஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம Tamil Abbasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.